Hello friends, welcome to government job ideas. So தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெக்கார்ட் ஃபைல்லாம் வந்து சரி பார்ப்பாங்க பார்த்தீங்களா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம். ஸோ அந்த மாதிரி ஒர்க்கு தான் உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது அலுவலக உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். எக்ஸாமோ ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மூலம் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தமிழக அரசுலேருந்து பாருங்கள், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையமில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் ஃபில் பண்ணி போஸ்டரில் விண்ணப்பிக்க போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட பாலினம், ஸோ உங்களோட தகப்பனார் பெயர்லேருந்து, வயது, ஸோ பிறந்த தேதி, இனம், மதம், ஸோ ஜாதி, இது இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்கும் பதவியிலேருந்து, கல்வி தகுதியிலேருந்து, வாகன ஓட்டுநர் உரிமம் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குறிப்பில் விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, ஸோ வயது, முகவரி, ஜாதி, இந்த மாதிரி வந்து உங்களோட சான்றுகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பாருங்கள், நீங்கள் சான்றப்பம், அதாவது நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக உங்களோட சைன் வந்து போட்டிருக்கணும் அந்த ஜெராக்ஸில். ஸோ அதை நீங்கள் சைன் பண்ணி அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடையும் நீங்கள் இணைச்சி தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் மட்டுமே வந்து அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அதாவது ரேஷர் போஸ்ட் வழியாக மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து பார்த்தோன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கிறீங்க பற்றில, அதோட வந்து இன்னொன்று வந்து இணைக்கணும். அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்களை சுயவிலாசமிட்ட 50 ரூபாய்க்கான அஞ்சல் வெள்ளை ஒட்டப்பட்ட உரையுடன் அலுவலகத்திலிருந்து பதிவு தபால் மூலம் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது என்னன்னா வந்து ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து ஒரு 50 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து எழுதிருங்க. எழுதிட்டு அந்த கவரையும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், அந்த செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி இணைக்கிறீங்க பற்றில, அதோட இந்த கவரையும் வச்சு, இந்த எம்டி கவரையும் வச்சு நீங்கள் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து அனுப்பணும். அதுக்கான அட்ரஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில, மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2வது தெரு கணபதி நகர்னு கொடுத்து பெரம்பலூர் அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ்க்கு வந்து 11th July evening 5:45 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த விண்ணப்பத்துடன் வந்து பாருங்கள், அடையாளம் மற்றும் இருப்பிடச் சான்று வந்து நீங்கள் வந்து இதில் வந்து இணைக்கணும். அதுக்கு வந்து பாருங்கள், ஏதாவது ஒரு ப்ரூஃப்மே நீங்கள் வந்து வைக்கணும். அதாவது பேன் கார்டோ, வாக்காளர் அட்டையோ, இல்லைன்னா குடும்ப அட்டை, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ப்ரூஃபையும் வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த ஜெராக்ஸ் நான் சொன்ன பற்றில அதோட இதையும் வச்சு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். பின் குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இதில் எக்ஸாம் கிடையாது, நேர்காணல் மூலம் மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ஸோ நிரப்பப்படும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து உங்களுக்கு வந்து நேர்காணல் மட்டும் தான் இருக்க போகுது. அதுக்கான பின் குறிப்புமே இங்கே கொடுத்துருக்காங்க. நேர்காணலுக்கான தேதி, ஸோ அதுக்கான டைம் எல்லாமே வந்து தொலைபேசி குறுஞ்செய்தி மூலம் நாங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஸோ மெசேஜ் மூலியமாவோ இல்லைனா தொலைபேசி மூலியமாக உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். வயது வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் நீங்கள் 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு விதிகளின்படி உங்களுக்கு வந்து 15,700லேருந்து 50,000 வரைக்குமே உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.